கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தரை சாட்சியாக நிறுத்தினக்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா அந்த சிறைசாலை பட்டணத்தில் இருக்கும்போது இந்த 2 மாதம் என் கையில் அந்த பைபிள் கிடையாது. ஏன்னா பைபிளெல்லாம் பிடுங்கி வச்சுட்டாங்க. அவங்க பிடுங்கி வச்சுட்டு அவங்களுடைய இந்து இப்போ முஸ்லீம் பிரார்த்தனைப்படி குரானத்தை வாசிக்கணும்னு சொல்லி ஜெயிலில் 2 குரானை வச்சுக்க அதை வாசித்துக்கிறங்கன்னு சொன்னாங்க. நான் பைபிள் 2 மாதம் என் கரத்தில் இல்லை. வேதனைன்னா அப்படி ஒரு வேதனை இருந்துச்சு. ஏன்னா தேவனுடைய வார்த்தைகள் அந்த நேரத்தில் நினச்சி பார்த்தேன். கடைசி காலத்தில் பைபிள் எல்லா வசனங்கள் பிடுங்கப்படும் போது இந்த 2 மாதத்தில் 2 மாதத்தில் சரியான வேதனை நடந்தேன். ஆனாலும் முதல் நாள் எங்களை வந்து இந்த தூத்துக்குடி பட்டணத்தில் நம்ம முதலேருந்து சொல்கிறோம் கொஞ்சம் சுருக்கமாக. தூத்துக்குடி பட்டணத்தில் மார்ச் 4ஆம் தேதி ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணாங்க. நாங்கள் இருந்த அதே கப்பலில் அரெஸ்ட் பண்ணது 4ஆம் தேதி. 4ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணும்போது நான் கேட்டேன், சார் என்ன சார் அந்த பையன் மேலே தப்பு இருக்குன்னு கேட்டால் அவன் ஒன்றும் சொல்லாமல் அவனை கொண்டு போயிட்டாங்க கஸ்டம்ஸில். திருப்பி நாங்கள் தூத்துக்குடி பட்டணத்தில் மாலதி 12ஆம் தேதி போய் 12ஆம் தேதி செயலாகி 16ஆம் தேதி ரீச் ஆகி ஆங்கர் போட்டிருக்கோம். 20ஆம் தேதி எங்களை வந்து 12:30 மணிக்கு கரெக்டாக வந்து தட்டி நாங்கள் கஸ்டம்ஸ் வந்திருக்கோம், போலீஸ் வந்திருக்கோம்னு சொல்லி எங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. கொண்டு போகும்போது விலங்கு போட்டு கொண்டு போகிறாங்க. எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, என்ன நடக்குன்னு தெரில. ஒரு கண்ணீர் வர மாட்டேங்க, ஒன்றும் என்ன நடக்குது, என்ன ஏன் திடீர்னு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி செயல் ஸ்டேஷனில் கொண்டு போய் எங்களை காலையில் வரைக்கும் உட்கார வச்சு செயலில் கொண்டு போய் உள்ளே வைக்கும்போது நாங்கள் கேட்கோம், சார் நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, யாருக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறோம். ஒன்றுமே அவங்க கேட்க மாட்டேங்காங்க. நாங்கள் சொல்கிறத கேட்டுங்கிறத வந்து எந்த இதுவும் கிடையாது. தூத்துக்குடி பட்டணத்தில் ஒரு பையனை 4ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணியிருக்குன்னா அதையும் கேட்கல. ஏன்னா இந்த 12:30 மணிக்கு வரும்போது உங்கள் கப்பலில் ஒரு போதைப் பொருள் இருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி போதைப் பொருள் எங்கள் டக்கில் கிடையாதுன்னு. ஏன்னா 4ஆம் தேதி அரெஸ்ட் பண்ண பையன் 8ஆம் தேதி போதைப் பொருளோடு இன்னொரு டக்கா அரெஸ்ட் ஆயிடுச்சு. அரெஸ்ட் ஆகும்போது அந்த பையன் வச்சது உறுதியாயிட்டு அந்த பையனை கஸ்டம்ஸு கொண்டு போயிட்டாங்க. அப்போ இந்த இவங்க வந்தவொடனே நாங்கள் அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சவொடனே கொஞ்சம் இடங்களை சுற்றி நாங்கள் பயலில் வச்சு தேடி பார்த்தோம், வேறு நம்ம டக்கில் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் டக்கில் எதுவும் இல்லை, நாங்கள் கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் அவங்க வந்து கரெக்டாக இந்த 12:30 மணிக்கு வந்து 1 மணிக்கு இன்ஜின் ரூமுக்குள்ளே போய் இந்த டோரை திறந்து இன்ஜின் ரூமுக்குள்ளே தண்ணிக்குள்ளே பார்க்கும்போது போதைப் பொருள் கடந்துச்சு. 7.5 கிலோ போதைப் பொருள் கடந்துச்சு. போதைப் பொருளோடு எங்களை வச்சு போட்டோ எடுத்து நீங்கள் தான் தப்பு பண்ணீங்கன்னு சொல்லி எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போனாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், சார் நாங்கள் செய்யலை, எங்களுக்கு யாருக்கும் தெரியாதுன்னு. ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க, கை நாட்டிலேருந்து யூரின்லேருந்து எல்லாமே டெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களை 15 நாள் ரிமாண்டு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி உள்ளே வச்சுட்டாங்க. அப்போ அன்றைக்கி நைட்டு ஃபோன் கொடுத்தாங்க. அப்போ ஒய்ஃபிட்ட சொன்னேன், எங்களை இப்படி இல்லை, நாங்கள் நீங்கள் நாளைக்கு வந்துடுவீங்களா எல்லோரும்? இல்லை இல்லை, எங்களை 15 நாள் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் 15 நாள் ரிமாண்டில் இருந்தோம். ஆனால் அந்த 3 நாளும் ஒரு நெஞ்சு அடைப்பு, ஜெபம் பண்ண முடியாது, தேவ சமூகத்தில் ஏறெடுக்க முடியாது, முட்டு போட்டாலும் முடியாது.
ஏன் இப்படி நடந்துச்சு, எதுக்கு இப்படி நடந்துச்சுன்னு இந்த கேள்விக்கு மேலே ஒரு கேள்வி. எதுக்கு திடீர்னு இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு, இப்படி நடந்தது, இத்தனை வருஷம் 17 வருஷமாக அந்த நான் கம்பெனியில் இருக்கேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதனைக்குரிய இதாக இருக்கும்போது நான் அப்போ ஃபோனில் மனைவிட்ட சொன்னது, நீ ஜெபம் பண்ணுறதுக்கு சொல்லியிருட்டியா அப்படின்னு கேட்டேன். இல்லை, அலெக்ஸ்பேட்லேருந்து சர்ச்சிலேருந்து எல்லாட்டையும் சொல்லியாச்சுன்னு. இந்த ஜெபம் ஏறெடுக்க போட்டு போகணுன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே எனக்குள்ள ஒரு விசுவாசம் வந்துச்சு, கண்டிப்பாக ஆண்டவர் நம்மளை விடுதலை செய்வார். ஏன்னா இந்த போதைப் பொருளை பிடிபட்டவங்க யாராலையும் விடுதலை பண்ண முடியாது, ஒருத்தரால் வெளியே வர முடியாது. அந்த சூழ்நிலையில் இருக்கும்போது மறு வாரம் இந்த 5 நிமிஷம், வாரத்தில் ஒரு நேரம் ஃபோன் கொடுப்பாங்க, ஒரு 5 நிமிஷம் தான் கொடுப்பாங்க. அந்த 5 நிமிஷத்தில் நம்ம என் வீட்டில் என்ன பேசுகிறாங்க, என்ன கொண்டு வராங்க, இந்த பதிலை தான் நாங்கள் எதிர்பார்ப்போம். ஏன்னா அந்த கொண்டு போய் ஒரு ஐலாண்டில், ஒரு ஆட்களே இல்லாத ஒரு ஐலாண்டில் தீவில் கொண்டு போய் இந்த 10 பேரையும் கொண்டு சிறைசாலையில் கொண்டு போட்டாங்க. போட்டு அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் அந்த பூட்டை ஓப்பன் பண்ணுவாங்க. கொண்டு போய் எங்களை கொண்டு போய் இந்த ஃபோன் பண்ணுறதுக்காக கொண்டு போவாங்க. இந்த வெயில் முகம் கூட 2 மாதம் கூட எங்கள் உடம்புல பட்டது கிடையாது. ஆனால் சாப்பாடு உள்ளேருந்தே நான் ஒரு பிளேட்டை நீட்டணும், சாப்பாடு கொடுப்பாங்க. இதை தான் நாங்கள் இந்த வாழ்க்கை தான் 2 மாதத்தில் உள்ளே இருந்தோம். 15 நாள் கழிச்சு விடுதலை பண்ணுவேன்னு சொன்னவங்க 15 நாள் கழிச்சு போயிருக்கோம். இல்லை இன்னும் 15 நாள் கழிச்சு நீங்கள் இருக்கணும், உங்கள் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்ட்டாங்க. அப்போ 15 நாள், இன்னும் 15 நாள் போய் இருந்தோம் உள்ளே. அப்போ 15 நாள் கழிச்சு இப்போ நம்ம விடுதலை பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை போனால் இன்னும் ஒரு மாதம் நீங்கள் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. 2 மாதம். ஆனாலும் ஒரு விசுவாசத்தில் இந்த 3வது நாளுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு ஜப வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்தார். அந்த சிறைச்சாலையில் ஜெபிக்க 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 எனக்குள்ள இந்த இருதயம் ஃப்ரீ ஆயிடுச்சு. ஆர்சி பையனை தான் என் கூட இருந்தானே. ஆனால் இந்துக்கள் பையன் 2 பையன் இருந்தானே. அந்த ஆர்சி பையன்களும் காலையில் நேரத்தில் பார்க்கும்போது நான் 5 மணிக்கு 4:30 மணிக்கு நான் எந்திரிச்சு ஜெபம் பண்ணேன்னா அவனை 5 மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அவனும் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா எந்த மதத்தில் எந்த ஆர்சியில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்கிறான்ற வார்த்தையின்படி நான் நிச்சயமாக அந்த பையில ஆண்டவர் தொடுவாருங்கிற ஒரு விசுவாசத்தில் இருந்தேன். ஆனால் அந்த பக்தியோடு அவனுக்கு ஜெபம் பண்ணானுங்க. 2 மாதம் கழித்து எங்களை விடுதலை செய்யும்போது 2.5 மாதமாக எங்களை வெளியே வச்சுருந்தாங்க. வெளியே வச்சுருந்தாங்கன்னா ஒரு 2 பேருக்கு 2 பேருக்கு ரூம்பு தந்துருந்தாங்க. ஆனால் 2 மாதத்துக்கு அப்புறம் என்ன செஞ்சாங்க, எல்லாம் முடிஞ்சிட்டு, கோர்ட்லேயும் முடிஞ்சிட்டு, எல்லாம் முடிஞ்சிட்டு, ஆனால் விட மாட்டேன்ட்டாங்க. ஏன் விட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா, எங்கள் பாஸ்போர்ட்டில் டீ போட்டு குத்தி உங்களை அனுப்புகிறேன் தான் அனுப்பிடுவோம். டீ போட்டுனா திருப்பி இந்த நாட்டுக்கு நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் உங்கள் மேலே சந்தேகம் இருக்கிறனால உங்களை விடுதலை பண்ணியாச்சு, ஆனால் நீங்கள் வரக்கூடாது. எங்கள் மேலே எந்த ஒரு தவறு இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், எல்லா டெஸ்ட்லேயும் ஒன்றும் கிடையாதுன்னு தெரியும், ஆனாலும் இந்த நாட்டுக்கு நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முத்தி வச்சுருந்தாங்க. இன்னும் இப்போ 25ஆம் தேதி மோடி வரும்போது அந்த ஓனர், எங்கள் ஓனரு ரமேஷ் முத்தாங்கிறவர் தான் உங்கள் ஓனர். அவர் இவங்க எல்லாருமே ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அந்த சூழ்நிலையில் அவர் வந்து தான் இந்த ஆட்களை ஏன் உள்ளே வச்சுருக்க, இந்த ஆட்களை நீ வெளியே விடுன்னு சொல்லி பேசி எடுத்து அந்த 25ஆம் தேதிக்கு மேலே அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்து 5ஆம் தேதி எங்களை ஃப்ரீயாக எந்த பாஸ்போர்ட்டில் எதுவுமே இல்லாதபடி இவங்க நிரபராதன்னு சொல்லி அதை உறுதிப்படுத்தின பண்ணி எங்களை ஃப்ரீயாக விட்டாங்க அந்த கர்த்தருடைய கிருபையில். ஏன்னா கர்த்தருடைய எங்கே எந்த நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கிற ஜெபங்கள் அந்த இடத்துல எங்களை விடுதலைக்குள்ளே கொண்டு வந்துச்சு. நீங்கள் பண்ண ஜெப ஊழியக்காரர் பாஸ்டர் பண்ண ஜெபங்களும் நீங்கள் பண்ண ஜெபங்களுக்கும் ஆண்டவர் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். அதே போல் நம்ம இருக்கிற இடங்களை எந்த பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணாலும் சரி, அந்த ஜெபம் விடுதலை பண்ணுங்கிறத நிச்சயமாக நான் உணர்ந்திருந்தனால சொல்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன்.